Pirantha Naal Muthalai உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனிப்பாசம் வைத்தீரே. Pirantha Naal Muthalai உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனிப்பாசம் வைத்தீரே. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என கீழே விடவில்லை. மெதுவான தென்றல் கொடுங்காற்றாய் மாறி அடித்த வேளையிலும் என
புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற லிவிங் ஹோப் ட்ரஸ்ட்லேருந்து வந்திருக்கோம். நாளைக்கு என்னுடைய பையன் Renswick இவன் இவனுக்கு பிறந்த நாள். அதனால் உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லி பையன் ஆசைப்பட்டான். அதனால் இன்றைக்கி சிக்கன் குழம்பு, சிக்ஸ்டி ஃபைவ், சம்பல், சரிங்களா, எல்லாம் வச்சுருக்கோம். தாராளமாக நீங்கள் சாப்பிடுங்க, சரிங்களா? இரநூத்தம்பது பேருன்னு சொன்னீங்க, முந்நூறு பேருக்கு தகுந்தாப்புல நாங்கள் கொண்டு வந்திருக்கோம்.
Pirantha Naal Muthalai உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனிப்பாசம் வைத்தீரே. தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேளைக்காகவே. தீங்கு நாளிலே கூடார மறைவிலே ஒளித்து வைத்தீரே உம் வேளைக்காகவே.
இந்த மாதிரி நாங்கள் வெளியே வந்தோம் பொழப்பு பார்க்க. சாரு வீட்டுக்கு வரும்போது எனக்கு காசு கொடுத்தாங்க. காசு கொடுத்துட்டு எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டேன். சொன்னாங்க, இந்த மாதிரி நாற்பத்தி நாலு குடும்பம் இருக்குது அப்படின்னு சொன்னேன். சாப்பாடு, சிக்கனு, குழம்பு, சம்பல் எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன்.
சாப்பாடு நல்லா இருக்குதும்மா, ரொம்ப நன்றிம்மா. சாப்பாடு இதான் எங்களுக்கு உதவி பண்ணனால ரொம்ப நன்றிம்மா.
சாப்பாடு நல்லா இருந்துச்சு. சிக்கன் நல்லா சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு குழம்பு எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆண்டவர் இருக்கிற தோஸ்திரம். நன்றி ஏசப்பாவுக்கு.
எங்களுக்கு இந்த ஆகாரத்தை மதியான வேளைக்கு தந்ததுக்கு ரொம்ப நன்றி. பிறந்த நாள் கொண்டாடப்படுகிற அந்த பையனுக்காகவும் நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிறோம். அவன் ஆயுசு இன்னும் நல்லா நல்லபடியாக இருக்கணும், இன்னும் நிறையா பேருக்கு உதவி செய்யணும். அதுக்காக நாங்கள் ஜெபம் பண்ணிக்கிறோம்.
என் பேர் ராமையா, டி ராமையா.
எத்தனை வருஷமா இந்த சத்யா காலனியில் இருக்கீங்க?
சத்தியவர்ணன் வந்து பத்து வருஷம் ஆச்சு. பழவூரில் இருந்தேன்.
சரி.
இங்கே வந்து பத்து வருஷம் ஆச்சு.
ஆ.
இங்கே வந்ததுக்கப்புறம் எனக்கு அதுக்கு முன்னாலே பன்னெண்டு வயசுலேயே இந்த ஏரி வந்து ப கருமணம் ஏறினதுனால வண்டு கடிச்சு இதாகுனது. அதனால தான் எனக்கு கையெல்லாம் பொத்து பொத்து போச்சு. அந்த கஷ்டத்தை நானும் இருந்து பிச்சை எடுக்க போயிட்டு என் உள்ளே கடத்திக்கிட்டு ஒரு பையன் இருக்கான், அவனை பார்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு வெளியே போய்கிட்டு வாழ்வை கொண்டாடிக்கிட்டு இருக்கோமா.
உங்கள் வாழ்வாதாரம் எப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கீங்க?
தர்மம் எடுத்து தான் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். வெளியே போனால் அஞ்சு பத்து கிடைக்கும், அதை வச்சு தான் தர்மம் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். வேறு பைசா கா கா அரசாங்கத்துலேருந்து ரெண்டாயிரம் வருது, இதுதான் கொடுத்துட்டு இருக்கோம். வேறு வருமானம் எதுவுமே கிடையாது எங்களுக்கு.
உங்களுக்கு எந்த மாதிரி உதவிகள் கொடுத்தா உங்களுக்கு நல்லா இருக்கும்?
உங்களால் இயன்றது நீங்கள் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க, நான் பார்த்துக்கிறோம். கால் வந்து கீழே விழுந்ததுல சவ்வு விலகிட்டு விலகி அதுக்கப்புறம் ஏதோ பார்த்தோம், ரூபாய் செலவு பார்த்தோம், ஒன்றும் நடக்கலை. ஆஸ்பத்திரி போனால் அதை செய்வாங்க இதை செய்வாங்க. அப்புறம் இந்த செருப்பு வாங்கி போட்டாங்க, அது வாங்கி போட்டு அது ஒரு அதை வச்சு தான் கொஞ்சம் நடந்துக்கிட்டு அடையுது. சுத்தமாக நடக்க முடியாது, சுமாராக தனியாக எழுந்திரிச்சு நடக்க முடியாது.
சரி தாத்தா, எங்களால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு நாங்கள் செய்கிறதுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறோம்.
இந்த ஆசீர்வாதம் ஆண்டவர் என்றைக்கும் இருப்பார்.
பாட்டி, எத்தனை வருஷமாக உங்களுக்கு இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கீங்க?
எனக்கு எனக்கு விவரம் தெரிஞ்சு பத்து பதினோரு வயசுலேயே இந்த நோய் இப்படி ஆயிட்டுமா.
இப்போ எங்கே வளர்ந்தீங்க?
நான் அப்படியே நாகர்கோவில் பக்கம் அங்கே வந்து தான் இப்படி இங்கே வந்தேன்.
யார் உங்களை பார்த்துக்கிட்டா?
யாருமே பார்க்கல. உங்களை மாதிரி ஆளுங்க தான் பஸ் ஸ்டாண்டில் இப்படி கையேந்தி வீட்டை விட்டு வெளியேறி எனக்கு சாப்பாடு வைக்க யாரும் கிடையாது. அப்படியுமா கேட்டு கேட்டு விருதுநகர் வண்டிக்கு வந்து நாகர்கோவிலில் போய் அங்கே போய் ஸ்டா இருந்துக்கிட்டேன் பஸ் ஸ்டாண்டில்.
பஸ் ஸ்டாண்டில் தான்
ஆ இப்போ எங்களால் எங்கேயும் போய் கையேந்தினா தான் எங்களுக்கு சாப்பாடு.
சாப்பாடு.
எங்களால் உழைச்சி எதுவும் கட்ட முடியாதுங்க.
கண்மலை மேலென்னை உயர்த்தி வைத்தீரே, துதிக்கும் புது பாடல் என் நாவில் தந்தீரே. கண்மலை மேலென்னை உயர்த்தி வைத்தீரே, துதிக்கும் புது பாடல் என் நாவில் தந்தீரே. Pirantha Naal Muthalai உம் தோளில் சுமந்தீரே, தகப்பனிலும் மேலாய் தனி பாசம் வைத்தீரே.
சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற கொழம்பெல்லாம்.